sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 9/4/2024 செவ்வாய்க்கிழமை, பங்குனி மாதம் 27ஆம் நாள், பிரதமை திதி இன்று இரவு 8:31 வரை. ரேவதி நட்சத்திரம் காலை 7:32 வரை. அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிரனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ உரிய நாளாக இந்த நாள் அமையும். அதே போல வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ஒரு புதிய முடிவினை எடுத்து அதன் மூலமான பண வரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரங்களுக்கு குடும்பத்திலையும் வெளியிடங்களையும் மனசுக்கு பிடிச்ச மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. ராசியிலேயே இன்றைக்கு குருச்சந்திர யோக இணைவு மிகச் சிறப்பாக இருக்குது. சந்திரன் இப்போதுதான் அப்படியே வளர்பிறை அமைப்பில் வந்திருக்கிறார். ஆக எல்லா நிலைகளிலும் கடந்த ஒரு வாரம் 10 நாளாக எது எதுலெல்லாம் பாதிக்கப்பட்டீங்களோ, எங்கெங்கே இடத்துல எல்லாம் வேலை முடியாமல் போச்சோ, ஒருத்தரை போய் பார்க்க போனேன் அது முடியாமல் போச்சு, அல்லது வேலை முடிஞ்சது சம்பளம் கொடுக்கல, வருமானம் வரல, எல்லாத்தையும் நான் சரியாக தான் செஞ்சேன், ஆனால் எதுவுமே எனக்கு சாதகமாக நடக்கலை, மற்றவங்களுக்கு சாதகமாக நடந்துருச்சு, இந்த மாதிரியான ஒரு வாரமாக தோற்றுப்போன மனநிலைமையில் இருந்து கொண்டிருந்த அத்தனை மேசராசிக்காரங்களுக்கும் இனிமே நீங்கள் வாழ்க்கையில், வேலையில், தொழிலில் எல்லாத்துலேயும் ஜெயிப்பீங்க, நல்லது நடக்கும் என்பதற்கான ஆரம்ப அமைப்புகள் உருவாகக்கூடிய சிறப்பான நாள் இன்றைக்கு. உங்களை பற்றி அடுத்தவங்க பெருமையாக பேசக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு சுற்றுப்புற சூழ்நிலை நல்ல பேர் எடுப்பீங்க. அந்தஸ்து கௌரவம் குறையும். ஒரு 4 பேர் கூடுகின்ற இடத்துல மேஷராசிக்காரருடைய தனித்திறமைகள் வெளிப்படுகின்ற ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. உங்களை அறியாமே இன்றைக்கு சுறுசுறுப்பாக ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க. எல்லா நிலைகள்லையும் இன்றைக்கு பாசிட்டிவ் எண்ணங்கள் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு இருக்கும். நேர்மறை எண்ணங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரையும் நல்லா வாழ வைக்கணும், இந்த மாதிரியான ஒரு நேர்மறை எண்ணங்கள் அனைத்தும் மனதில் வந்து அதற்கேற்றாற் போலவே நல்லவைகள் நடக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாள் மேஷராசிக்காரங்க எல்லாருடைய வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு கடல் கடந்து போவதற்கான வாய்ப்புகள் வரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. சிலருக்கு ஒரு ஆறு தாண்டக்கூடிய வாய்ப்புகள் கூட வரும். அதாவது வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற விஷயங்கள், வெளி மாவட்டத்திற்கு போகக்கூடிய பயணங்களின் மூலமாக நன்மைகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பலருக்கு இன்றைக்கு செலவுகள் வரக்கூடிய ஒரு யோகா அமைப்பு இன்றைக்கு இருக்குது. குருச்சந்திர யோகம் 12ஆம் இடத்துல இருக்கு. சந்திரன் தங்கத்தை குறிக்கக்கூடியவர். ஒரு குன்றுமணி தங்கம் கூட வீட்டில் இல்லையே என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு இன்றைக்கு உங்களுடைய நிறைந்து உழைத்து சம்பாதித்த பணத்தை கொண்டு ஒரு தங்கம் வாங்கக்கூடிய சூழல்கள் வரக்கூடிய, அதை வாங்கி அப்படியே குழந்தைகளுக்கு பரிசாக கொடுக்கவோ கணவனுக்கோ மனைவிக்கோ பரிசாக கொடுக்கவோ ஒரு வீட்டில் தங்கம் சேருகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமையும்.
பெண் குழந்தைகளுக்கான முதலீடு சேமிப்பு திட்டங்களில் கூட இன்றைக்கு பெற்றவர்கள் சேருவீங்க. ஒரு நகைச்சீட்டு போடுறது அல்லது குழந்தைக்கு நாளைக்கு பருவ வயது கடந்ததற்கு பிறகு அதற்கு ஒரு நல்ல மங்கள விஷயங்களை செய்து கொடுப்பதற்கான அமைப்புகள் அல்லது அதற்கு வேலை வாங்கி கொடுப்பதற்காக இதெல்லாம் தேவை என ஒரு மாதாந்திர சேமிப்பு அமைப்புகள் மனதிற்குள் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். செலவுகள் இருந்தாலும் கூட பரவாயில்லைங்க, இன்றைக்கு வருமானமும் நிறைவாகவே இருக்கும். சேமித்து சிக்கனம் பண்ண முடியாதுன்ற அளவுக்கு ஒரு நல்ல செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாளை ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே சொல்லலாம். சிலருக்கு தாத்தா பாட்டிகள் மூலமான ஒரு பெரியவர்களின் மூலமான சொத்து சேர்க்கை போன்ற அமைப்புகள், அவர்களிடமிருந்து வரவுகள் வரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு உன்னதமான நாள் இன்னைக்கு, மிகப்பெரிய நல்ல நாள். ராசிநாதன் வலுவான நிலையில் இருக்க அங்கே 11ஆம் இடத்தில் குருச்சந்திர யோகம், குருவும் சந்திரனும் இணைவது மிகப்பெரிய யோகம். 2ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணைந்தார்கள் என்றாலே புத்திசாலித்தனமான துறைகளின் மூலமான நல்ல லாபம் வரும். பொதுவாகவே நேர்மையானவங்களாக இருப்பீங்க மிதுனராசிக்காரர்கள் எல்லாருமே. பேச்சு கொஞ்சம் சுத்தமாக இருக்கும். பணத்திற்காக நான் எதையும் செஞ்சிட மாட்டேன், இதை செய்ய ஒரு 1 கோடி ரூபாய் கொடுத்தா கூட மனசாட்சிக்கு விரோதமாக ஒரு பிடித்தமில்லாத ஒன்றை செய்யணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பணத்தை பெருசாக நினைக்காதவங்க நீங்கள். பேர் கெட்டு போகக்கூடாதுன்னு நினைப்பீங்க, புகழ் வாங்கணும்னு நினைப்பீங்க, நல்ல பேரோடு இருப்பது தான் வாழ்க்கை அப்படின்றத நினைக்கக்கூடிய அனைவருக்குமே இன்றைக்கு ஒரு சிறப்பான நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய, இன்றைக்கும் சொல்லலாம் நாளைக்கும் சொல்லலாம், இந்த வாரத்திலேயே ஒரு சிறப்பு நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய, அனைத்திலும் தொழில் வேலை அமைப்புகளில் ஒரு பொருளாதார முன்னேற்றம், நிரந்தரமான பொருளாதார அமைப்புகள். மாசமானா இதுதான் வருமானம், இந்த வருமானமே போரும். கடவுள் ஏதாவது இந்த அளவிற்காவது நம்மளை வைத்திருக்கிறாரே, கடந்த கால சோதனைகளிலிருந்து மீண்டு எடுத்து வந்து விட்டாரே என்பது போன்ற நற்சிந்தனைகள் வரக்கூடிய அதற்கான அமைப்புகள் உருவாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. 11ஆம் இடம் இன்றைக்கு கூடுதல் சுபத்துவத்தில் இருக்க நல்ல தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய அமைப்பு இன்றைக்கு உண்டு. அதாவது இன்றைக்கு அறிமுகம் ஆகக்கூடியது நீடிக்கும். இன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படியே ஆள் போல தலைக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாள் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் மிகச் சிறப்பாக குருவோடு சேர்ந்திருக்கிறார், 10ஆம் இடத்துல சேர்ந்திருக்கிறார். கடந்த ஒரு வாரமாக கடகராசிக்காரங்க யாரும் நல்லா இல்லை. அதாவது சனியோட சேர்ந்தார், அப்புறம் கிரகணமானார், போட்டு ஒரு 6-7 நாட்களாக போன வாரம்னு சொல்லலாம், கடந்த ஒரு வாரமாக அப்படியே உடல்நலக்குறைவோ மனநலக்குறைவோ சுற்றி எதுவும் நமக்கு நல்லதாகவே இல்லை. எப்போதடா தீரும் இந்த வேதனையான அமைப்புகள் என்பது மாதிரியான குழப்பத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்கார இளையர்கள், நடுத்தர வயதினர், பெரியவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு ஓரளவுக்காவது நம்பிக்கை வரக்கூடிய ஒரு சிறப்பான நாள் இன்றைக்கு. அமாவாசையிலிருந்தும் கிரகணத்திலிருந்தும் அப்படியே வெளியே வந்து ஒரு நாள் ஆச்சு, பிரதமை திதிக்கு வந்து விட்டார். இந்த இடத்துல குருவோடு அவர் சேருகிறார். ஆக என்ன நடக்கும்? ஒரு நிலையில ஆறுதலான சில சம்பவங்கள் நடக்கும். உங்களை விட வயதான ஒரு 20-30 வயது பெரியவர்களோட ஏதேனும் ஒரு நிலையில சிறியவர்களுக்கு இன்றைக்கு ஆதரவு கிடைக்கும், பெரியவர்களுக்கு இன்றைக்கு அனுகூலமான சில செய்திகள், கடந்த வாரத்தில் தோற்று போய் விடுவோமோ என்கின்ற அமைப்பில் இருந்து கொண்டிருந்த சில ஒரு மாதிரியான எந்த ஒரு நிலையிலையும் எதிர்மறை எண்ணங்கள் மனசில் உருவானது எல்லாமே கொஞ்சம் இன்றைக்கு அப்படியே அமிழ்ந்து நல்ல நிலையாக நமக்கு அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்கள் நடக்காது, பரம்பொருள் நம்மை காப்பாற்றும் என்கின்ற ஒரு தைரிய உணர்வுகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வேலை போயிடுமோ, தொழில் அமைப்புகளில் சிக்கல் வந்துருமோ, அல்லது வியாபார அமைப்புகளில் சங்கடங்கள் வந்துருமோ என்பதற்கெல்லாம் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய, எதுவும் அப்படி நடக்காது என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்தில் குருச்சந்திர யோகம், மிகப்பெரிய யோக அமைப்பு. அப்பாவை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அப்பாவின் ஆரோக்கியம் அல்லது அப்பாவோடு முரண்பட்டு கொண்டிருந்தவர்கள் தந்தையின் சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் அத்தனையும் அப்படியே விலகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். கூட்டு முயற்சி பலிக்கக்கூடிய மிகப்பெரிய யோக நாள். தனி கொடுத்தனம் போகலாமான்ற எண்ணத்தில் இருந்தவங்க பிரிச்சுக்கிட்டு போயிட்டு, பங்குதாரர்கள் கூட்டு தொழிலாம் இருக்கு இல்லையா, இதை அப்படியே பிரிச்சுக்கிட்டு போயிடலாம், இன்னையிலிருந்து நீ வேற நான் வேற, உன் வேலையை நீ பார், என் வேலையை நான் பார்க்குறேன், இந்த மாதிரியான பிரிந்து போய்விடலாமா குடும்பத்தில் தொழிலில் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு மனமாற்றங்கள் வரக்கூடிய நல்ல நாள் இந்த நாள். சிலருக்கு இன்றைக்கு தெற்கு நோக்கிய பயணங்கள் வரும், குலதெய்வ தரிசனம் கிடைக்கும், ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக யாத்திரைகள், ஒரு தவம் தியானம் யோகா போன்ற பயிற்சிகளின் மீது ஈடுபாடு வரக்கூடிய அமைப்புகள், சில புனிதர்களுடைய சமாதிகளை தரிசிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் என அந்தந்த இவர்களுடைய ஒரு ஜாதக அமைப்பிற்கேற்றாற் போல அவருடைய வயதிற்கேற்றாற் போல ஒரு பயணங்களின் மூலமான மன நிம்மதிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பும் வெற்றி கிட்டத்தில் தான் இருக்குது. நம்ம கை கட்டிய தூரத்தில் இன்னும் கொஞ்சம் முயற்சிகளை செய்தால் வெற்றி நமக்கு கைக்குள்ளேயே வந்துவிடும் என்கின்ற ஒரு நல்ல நம்பிக்கை வரக்கூடிய, எதுலேயும் ஒரு முன்னேற்றமாக இருக்கக்கூடிய யோக நாள் சிம்மராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. இன்றைக்கும் நாளைக்கும் 2 நாட்களும் சந்திராஷ்டமம். சந்திரன் ஆனால் அமாவாசையிலிருந்து வெளியே வந்துட்டார், பிரதமை தேதிக்கு வந்து விட்டார். ஆயினும் இன்றைக்கு முழுமையாக அவள் வெளியே வரல, ஒளி இன்றைக்கும் வரல. மூன்றாம் பிறை அன்னைக்கு தான் அவர் லேசாக ஒளியாவார். அதே நேரத்தில் ஆத்ம ஒளியை பெறக்கூடிய அளவிற்கு அங்கே குருவோடு சேர்ந்திருக்கிறார். அப்படி ஒன்றும் சாதகமற்ற தன்மைகள் நடக்காத ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆயினும் சந்திரன் இருளில் இருக்கும்போது மனம் சற்று இருளுக்குள் குழப்பமாக இருக்கும், ஒரு வழி தெரியாது, ஒளிக்கு தெரியாது. ஆகவே குழப்பமான அமைப்பு இருக்கின்ற காரணத்தினால் எதிலே இன்றைக்கு முடிவெடுக்கிறத இன்னைக்கு நாளைக்கும் கன்னிராசிக்காரர்கள் தள்ளி வச்சிடணும். குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் இன்றைக்கு முடிவெடுக்கக்கூடாது. ஒரு காதலன் காதலி விஷயத்திலேயோ, கணவன் மனைவி விஷயத்திலேயோ, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகிறது அல்லது பெண் குழந்தைகளுக்கு மாப்பிள்ளை பார்க்குற விஷயத்தில் இந்த மாப்பிள்ளைக்கு இன்றைக்கு கொடுக்கலாம் இந்த மாதிரியான பெண் குழந்தைகளின் மீதான தீர்மானங்கள் அல்லது பெண்களின் மீதான தீர்மானங்களை இன்றைக்கு தள்ளி வைக்க வேண்டிய அமைப்பு இன்றைக்கு உண்டு. அம்மா கிட்ட கூட இன்றைக்கி ஒன்று கேட்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதை கொஞ்சம் தள்ளி வைக்கணும். அம்மாவை பற்றிய ஒரு முடிவு எடுக்கிறதுனா கூட ஒரு ரெண்டு நாள் தள்ளி வைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆகவே மனம் சற்று குழப்பமாக இருக்கும் என்பதால் எதிலும் சற்று அக்கறையற்று இருக்கின்ற இயல்பை மாற்றிக்கொள்ள வேண்டிய நாளாகவே இந்த நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்கு. எல்லாத்துலேயும் ஒரு பொறுமையும் கவனமும் இருக்க வேண்டும். பெரியவர்களுக்கு இன்றைக்கு மதிப்பு கொடுக்கணும். வீட்டில் இருக்கிற பெரியவங்களுடைய பேச்சை கேட்டு அவர்களுடைய அனுபவத்தை தொடர்ந்து அவர்களுக்கு இப்படியெல்லாம் ஒரு காலத்தில் நடந்தது, நமக்கும் இது இப்படி நடந்து கொண்டிருக்கிறது, அவர்கள் எப்படி ஜெயித்தார்கள் என்பதை கேட்டுக்கொண்டு அதன் வழி நடக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்தோஷமான நாளா, இளைஞர்கள் அனைவருக்குமே மனசுக்கு பிடிச்ச நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏழாம் இடத்துல குருச்சந்திர யோகம், எதிர்பாலினத்தவர் மீது ஈர்ப்பு, காதல் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். அதே நேரத்தில் செலவுகளும் இருக்கும், பார்த்து பர்ஸை திறந்துடாதீங்க. காதலனுக்காகவோ காதலிக்காகவோ மனசார இன்றைக்கு செலவு செய்கின்ற நாளாகவும் அதற்கேற்ற வருமானம் வரக்கூடிய யோக நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு நண்பர்களால் ஆதாயம் இருக்கும். இவனை பெறுவதற்கு, நண்பனாக பெறுவதற்கு என்ன தவம் செய்தேன் என்பது மாதிரியான ஒரு நெகிழ்வு தருணங்கள் கூட ஒரு இன்ப அதிர்ச்சியாக நண்பர்கள் ஏதாவது உங்களுக்கு நல்லதாக செய்கிறது. ஒரு 3 மாசமா உறுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள், ஒரு பணம் இல்லாத நிலைமை, கடன் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள், வேலையிலேயே கூட ஒரு சில சங்கடங்கள், இதை என்னால் செய்ய முடியல, இந்த மாதிரியான தாழ்வு மனப்பான்மை கொண்டிருக்கக்கூடிய அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் அங்கே நண்பர்கள் சரியான விதத்தில் கை கொடுக்கக்கூடிய, தோழிகள் மூலமாக, ஆண்களுக்கு தோழிகள் மூலமாகவும் பெண்களுக்கு ஆண்கள் மூலமாகவும் நல்ல நட்புகள் உருவாகக்கூடிய, அவர்களின் மூலமான நன்மைகள் ஏற்படக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு திருமண உறுதிகள் ஏற்படக்கூடிய அமைப்பும் இந்த நாளுக்கு உண்டு. ஒரு 6 மாத காலத்திற்குள், குறிப்பாக அக்டோபர் மாத காலத்திற்குள்ளேயே நமக்கு திருமணம் நடந்துவிடும் என்பதற்கான அமைப்புகளும் அதற்கான அறிமுகங்களும் அடிப்படை அமைப்புகளும் நடக்கக்கூடிய நல்ல நாள் துலாத்திற்கு இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு வருமானங்களும் விரயங்களும் சமமாக இருக்கக்கூடிய நாள் இன்னைக்கு. கடன் வாங்க வேண்டிய அவசியம் இன்னைக்கு ஏற்படும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நமக்கு இன்றைக்கு வீண் செலவுகள் ஏற்படும். நம்மளே கொஞ்சம் டாம்பிகமாக இன்றைக்கி செலவு பண்ணுவோம். அவர் மட்டும் தான் செலவு பண்ணுவாரா என்ன, நானும் செலவு பண்ணணும்ல அப்படின்ட்டு அடுத்தவரை பார்த்து கணக்கு போட்டுக்கொண்டு கடன் தொல்லைகளில் மாட்டக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. உள்ளதைத்தான் சொல்லணும். ஆகவே இன்றைக்கு கை சுருக்கம் என்று சொல்லப்படக்கூடிய சிக்கனமாக இருக்க வேண்டிய அமைப்புகள் கண்டிப்பாக தேவை. பணம் வரும் என்றால் இன்றைக்கு சம்பாதித்த உடனே நேர வீட்டுக்கு கொண்டு போய் மனைவி கிட்ட கொடுத்துடணும். அதை விட்டு விட்டு 6 மணிக்கு மேல் கூட்டம் அதிகமாகக்கூடிய ஒரு சில இடங்களில் ஒரு வரிசையாக 2 சக்கர வாகனங்கள் இருக்கக்கூடிய கடைகளுக்கு போகாமல் தான் உழைத்த பணத்தை இன்றைக்கு வீட்டிற்கு அப்படியே கொண்டு போகக்கூடிய அமைப்பு இன்றைக்கு எல்லா விதமான விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் உண்டு. ஆகவே வரவுகளில் இன்றைக்கு தெளிவுகள் இருக்கும், செலவுகளில் நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். ஒரு சில நிலையில இன்றைக்கு காலை 11 மணிக்கு பிறகு மன உற்சாகத்தின் காரணமாக ஒரு வார்த்தையை கூட தவறாக யாராவது ஒருத்தர்ட்ட சொல்லி அந்த நண்பரை கூட எதிரியாக்கக்கூடிய அமைப்பு, அல்லது சாதாரணமாக பழகக்கூடிய ஒருவரின் மேலே கூட கோபம் வரக்கூடிய அளவிற்கு நாம் எதையாவது தூண்டிவிடக்கூடிய அமைப்புகள் இப்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கின்றன. 6ஆம் இடத்தில் குருச்சந்திர யோகம் என்பது இரட்டை நிலைப்பாடு கொண்ட ஒரு அமைப்பை குறிக்கக்கூடியது. ஆகவே எல்லாவற்றிலும் சற்று பொறுமை காக்க வேண்டிய அமைப்புகளும், பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் நன்றாக இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது இன்று. தனுசு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான நாள்.
சும்மாலாம் சொல்லலை. 5ஆம் இடத்துல குருச்சந்திர யோகம் அற்புதமான ஒரு நிலைமையில இருக்கு. சந்திரன் இப்போது பிரதமை அமைப்பில் அமாவாசையிலிருந்து வெளியே வந்து விட்டார். கடந்த கால குழப்பங்கள் எல்லாத்துக்கும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். தனி ஒருவனாக இருந்து நீங்கள் அத்தனை முடிவுகளையும் எடுத்து ஜெயிப்பீங்க. இது வரைக்கும் குடும்பத்தில் கூட இவருடைய ஒரு நிலையில இவரால் பிரச்சனைகளை தனியாக சமாளிக்க முடியாது, இவர் அவ்வளவுதான் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு கூட எல்லாம் நிறைவாக கிடைக்கக்கூடிய, மற்றவர்கள் உங்களை பார்த்து வியக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய ஆற்றல் வெளிப்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவியிடையே இன்றைக்கு பிள்ளைகளால் ஒரு கருத்து ஒற்றுமை ஏற்படும். பிள்ளையை எதை படிக்க வைக்கலாம், பிள்ளைக்கு இங்கே அனுப்பலாம், பிள்ளையை வெளியே அனுப்பலாம், ஹாஸ்டலில் சேர்க்கலாம், அல்லது வேறு தூர இடங்களுக்கு அனுப்பிச்சு படிக்க வைக்கலாம். பாம்பே டெல்லி போகணும்னு சொல்லுது, வேலை பார்க்குறதுக்கு இங்கே போகணும்னு சொல்லுது, வயசு பொண்ணை எப்படி நம்ம தனியாக வெளியூர்களுக்கு அனுப்புறது, இந்த மாதிரியான விஷயத்தில் குடும்பத்திலேயே கொஞ்சம் கருத்து வேற்றுமை இருக்கும் இல்லையா? அப்பா ஒன்று சொல்ல, அம்மா ஒன்று சொல்ல, இன்றைக்கு இருவருமே சேர்ந்து பிள்ளையை பற்றிய ஒரு நல்ல முடிவு எடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். நம்ம வளர்ந்த சூழ்நிலை வேற, இன்றைக்கு குழந்தைகள் படிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வேற. பெண் குழந்தைகள் ஆண்களை விட நன்றாக படிக்கிறார்கள், ஆண்களை விட நன்றாக சம்பளம் வாங்குகிறார்கள் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு அவர்களை பற்றிய முடிவெடுக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு அனைத்திலும் மாற்றம் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எல்லாத்துலேயும் மாற்றம் வரும்னா என்ன? வருமானம் இல்லாத நிலைமை இன்றைக்கு மாற்றத்தை அடைந்து வருமான உயர்வுகள் வரப்போகிறது. நிம்மதிகள் இல்லாத நிலைமை அப்படியே மாற்றமடைந்து சந்தோஷங்கள் வரக்கூடிய அமைப்புகள் வரப்போகுது. குடும்பம் இல்லாத நிலைமைகள் மாற்றமடைந்து கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு, ஒருவருக்கொருவர் ஒரு நிலையில பொறுத்து போய் குடும்பத்தோடு இணையக்கூடிய அமைப்பு, புதிதாக திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு என எல்லாத்துக்குமே வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாளை மகர ராசிக்காரங்களுக்கு சொல்லலாம். 60 வயது கடந்த அனைத்து மகர ராசிக்காரர்களுக்கும் கடந்த 3 வருடமாக இருந்து வந்த மன அழுத்தம், சோதனைகள் எல்லாமே, என்ன பெரிய சோதனை? பணத்தில் தானே சோதனை. பணம் இருந்து விட்டால் தான் பாதி பிரச்சனை இல்லை, முழு பிரச்சனையுமே தீர்ந்துடுமே. அப்போ அந்த பணம் என்கின்ற ஒரு வஸ்துவை தேடுவதற்காகத்தானே வாழ்க்கையை இப்படிப்பட்ட ஒரு செலவுகள் செலவாகியே போயிடுது இல்லையா? இந்த மாதிரியான பண பிரச்சனைகளால் சங்கடப்பட்டு கொண்டிருந்த அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் கடந்த 3 மாத காலமாகவே மெதுமெதுவாக ஒரு மாதிரியான ஒரு வழிகாட்டுதல்கள் இருந்தது இல்லையா? அவைகள் எல்லாமே பூரணமாக நிறைவேறக்கூடிய, பிரச்சனைகள் அத்தனையும் அப்படியே சுமூகமாக விலகக்கூடிய, சுகங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு யாத்திரைகள் வரக்கூடிய அமைப்பு, இஷ்ட தெய்வ தரிசனம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, குலதெய்வத்தின் அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் மகரத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்கள் ரொம்ப நாளைக்கு பிறகு சாதிக்கின்ற நாள் இன்றைக்கு. உங்களுடைய திறமைகள் 100% வெளியே வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாளை சொல்லலாம். கொஞ்சம் குழப்பங்கள்லாம் இன்றைக்கு வெளியே போகும். பரவாயில்ல, ஒரு வருஷம் 1.5 வருஷமாக நம்மளை சுற்றி ஏதோ ஒரு எதிர்மறை அமைப்புகள் அப்படியே சூழ்ந்துக்கிடுச்சு. அதைத்தான் நாங்கள் ஜென்மச்சனின்னு சொல்கிறோம். 30 வயசில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே ஜோதிடத்தையே நம்ப வச்சிருச்சு இந்த 2 வருஷம்.
அதுலேயும் குறிப்பாக சதய நட்சத்திரக்காரங்களில் ஒரு பகுத்தறிவாதிகள் இருந்தால் கூட அவங்க கூட என்னடா இது நம்மளை சுற்றி என்னமோ மாதிரியா நடக்குதே அப்படின்ட்டு ராசி பலனை பார்க்க ஆரம்பிச்சிட்ட காலங்கள் இந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷ காலம். அவைகள் அத்தனையும் அப்படியே படிப்படியாக ஒரு நெகட்டிவ் எண்ணங்கள் மனதிலிருந்து வெளியே போகக்கூடிய தன்மை, நம்ம ஜெயிச்சிருவோன்ற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் கொஞ்சம் ஆனந்தம் அடைவீங்க. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல இன்பங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக. என்ன இன்பம்? வேலையில இன்பம், தொழிலில் இன்பம், ஒரு குடும்ப அமைப்புகளில் இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு நிம்மதி, வேலையில ஸ்திரத்தன்மைன்னு சொல்லப்படக்கூடிய நிலையான தன்மை ஏற்படக்கூடிய புகழ் பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் மட்டம் தட்டப்பட்டு கொண்டிருந்த அத்தனை கும்பராசிக்காரர்களும் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைப்பதை நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாள்களில் ஒன்றாக அமைந்திருக்கிறது கும்பத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு எல்லாம் நன்றாக நடக்கக்கூடிய சிறப்பு நாள். இரண்டாம் இடத்தில் ஏற்படக்கூடிய குருச்சந்திர யோகம் உங்களுக்கு பண வரவுன்னு இன்னைக்கு கொடுக்கும். பணம் வரும் பொழுது கொஞ்சம் மனம் சந்தோஷமாகவே இருக்கும். அதிலும் குறிப்பிட்ட ஒரு அமைப்பில் நம்முடைய உழைப்பை மீறிய பணம் வரும்போது ஒரு நிலையில கடவுளுக்கு நன்றி சொல்லலாமான்ற அமைப்பெல்லாம் வந்துடும் இல்லையா? அது மாதிரியான நாள் இன்றைக்கு. பேசி பிழைப்பவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய புனிதமான ஆசிரிய பணியை வச்சிருக்கிறவங்க, வழக்கறிஞர் பணி, அடுத்தவர்களை காப்பாற்றக்கூடிய பணி ரொம்ப உயர்வு இல்லையா? அது மாதிரியான வழக்கறிஞர் துறைகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல விதமான பெயர் பண்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். வாடிக்கையாளர்கள் அதிகம் பேர் இன்றைக்கு மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வருவாங்க. டார்கெட் அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு முந்தியே டார்கெட்டை முடிச்சிடக்கூடிய அமைப்பு. ஒரு வாரத்தில் டார்கெட் முடிக்கணும் அப்படின்னு சொன்னால் 3 நாள் 4 நாள்லேயே நான் முடிச்சு காட்டிட்டேன் பார் அப்படின்னு உங்களுடைய திறமைகள் வெளியே வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பலருக்கு இன்றைக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நிம்மதிகள் இருக்கும். கணவன் மனைவிக்குடையே ஒரு இணக்கமான உறவுகள் இருக்கும். மனைவியின் புத்திசாலித்தனத்தை இப்போது கணவர்கள் மதிக்கக்கூடிய அமைப்பும் இப்போது உண்டு. முன்ன மாதிரிலாம் பெண்கள் இப்போ இல்லை. ஆணை விட அதிகம் படிப்பவள் பெண்ணாக இருக்கிறாள், ஆணை விட அதிகம் சம்பாதிப்பவள் பெண்ணாக இருக்கிறாள், ஆணை விட மிகச்சிறந்த ஒழுக்கத்தை கொண்டவள் பெண் மட்டுமாகவே இருக்கிறாள் என்பதை பெண்ணினம் நிரூபிக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. பொதுவாகவே மீனராசிக்காரர்கள் மனசாட்சிக்கு பயந்தவர்கள் இல்லையா? அந்த மனசாட்சி முழுவதுமாக உற்சாகமாக இருக்கக்கூடிய நல்ல நாள் மீனத்திற்கு இன்று. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife நேயர் கேட்டிருக்கின்ற ஒரு வேடிக்கையான கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், ஐயா சிலர் படிக்காமலேயே கோடீஸ்வரர் ஆயிடுறாங்களே எப்படி அப்படின்னு கேட்டிருக்கிறார். உண்மையிலேயே கேட்டாலே சிரிப்பு வருகின்ற கேள்விதான் இது. நம்ம அப்படியே கொஞ்சம் திருப்பி போட்டால் கோடீஸ்வரர்களில் பல பேர் படிக்காதவங்க அப்படிங்கிறதான் உண்மை.
உண்மையை சொல்லப்போனால் என்னுடைய ஐயம்மா அவர்கள் ஒரு நிலையில சொல்லுவாங்க, எப்படின்னா அடிக்கடி என்னுடைய சிறு வயதில் நான் கேள்விப்பட்ட ஒரு பழமொழி இது. அதாவது லக்ஷ்மி இருக்கிற இடத்துல சரஸ்வதி இருக்க மாட்டா, சரஸ்வதி இருக்கிற இடத்துல லக்ஷ்மி இருக்க மாட்டான்னு அடிக்கடி கிராமத்து பெரியவர்கள் சொல்லுவார்கள். இதை நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வி இருக்கின்ற இடத்தில் செல்வம் இருக்காது, செல்வம் இருக்கின்ற இடத்தில் கல்வி இருக்காதுன்னு ஒரு மாதிரியாக நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஆகவே ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் நான்காம் பாவகம் நான்காம் பாவகாதிபதி போன்ற அமைப்புகள் சற்று வலுக்குறைந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு ஒன்பதாம் பாவகமும் ரெண்டாம் பாவகமும் 11ஆம் பாவகமும் வலுத்திருந்தால் அவர் படிப்பில் இருக்கக்கூடிய ஆர்வத்தை அப்படியே குறைத்து கொண்டு, இதற்கு மிக மிக முக்கியமான கிரகம் சனி. சனி ஒரு மூளை அமைப்புகளோடு தொடர்பு படுத்தாமல் உழைப்பின் அமைப்புகளோடு அவர் இங்கே தொடர்பு படுத்துவார். மூளையை அறிவை வைத்து சம்பாதிக்க தூண்டுபவர் புதன், உழைப்பை வைத்து சம்பாதிக்க தூண்டுபவர் சனி. அப்போ இந்த கிரகங்களுடைய பேலன்ஸ் அமைப்புகளில் நான்காம் பாவகம் பலவீனமாயிடுச்சுன்னா அவர் 10வது படிக்கிறதோடு நிறுத்திடுவார். அல்லது சில பேர் வேடிக்கைக்காக சொல்லுவாங்க இல்லையா, மலைக்கு கூட இவர் பள்ளிக்கூடம் ஒதுங்காதவர்னு. இந்த மாதிரியான அமைப்புகளில் அவர் பள்ளிக்கே போகாமல் இருப்பவராக இருந்து அவருடைய இளம் வயதிற்கு அப்புறம் சில பல தொடர்புகள் வியாபார அமைப்புகள் ஏற்பட்டு மிகப்பெரிய கோடீஸ்வரராகி விடுவார். ஒரு சைக்காலஜி படி பார்த்தீர்களே ஆனாலும் கூட மெத்த படித்தவர் என்பவர் தான் படித்திருக்கிறோம் என்கின்ற காரணத்தின் அமைப்பினாலேயே எப்படியும் நாம் பிழைத்துக் கொள்வோம் என்கின்ற வகையில் ஒரு சாதாரணமான முயற்சிகளையே கொண்டு அப்படி இப்படி இப்படி ஒரு 10,000 5,000 சம்பளத்தில் 1 லட்ச ரூபா சம்பளத்திலே இருப்பார். ஆனால் படிக்காத ஒருவருக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும். தான் படிக்கவில்லை, படித்தவர்கள் எல்லோரும் தன்னை ஏறி மிதித்து கொண்டு முன்னே போய்விடுவார்கள், நாம் எங்கேயோ ஓரிடத்துல அப்படியே கடந்துருவோமோன்ற பயத்தில் படிக்காத ஒருவர் தன்னுடைய எண்ணங்கள் அனைத்தையும் ஒருமித்த குவித்து ஒரே இடத்துல குவிச்சு, ஒரு தொழில்ன்ற இடத்துல குவிச்சு, ஒரு வேலைன்ற இடத்துல குவிச்சு அக்கம் பக்கம் சிதறடிக்காமல் தன்னுடைய சிந்தனையை ஒருமுகப்படுத்தி ஒரு தொழிலிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்து அதிலேயே பொருளை சம்பாதித்து ஒன்று பத்தாக்கி 10 நூறாகி 100 ஆயிரமாகி 1000 லட்சம் கோடிகளாகி அன்றைக்கு அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரராக படித்தவர்களை விட இருப்பார் என்பதுதான் உண்மை. இதைத்தான் இப்போ நான் ஜாதக ரீதியாக சனி வலுத்தவர் மிகப்பெரிய அளவில் உழைப்பை அப்படியே நம்பி மிகப்பெரிய அளவில் கோடீஸ்வரனாக வந்து விடுவார். இதற்கு அவருடைய லக்னாதிபதியும் 2, 9, 11ஆம் பாவகங்களும் துணை புரிந்திருக்கும். நல்ல விதமான தசாபக்தி அமைப்புகள் இருந்திருக்கும். படித்தவர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்களுக்கு ஒரு சிறிய அலட்சியம் எப்பவுமே இருக்கும். நான் படிச்சுட்டேன், எப்படியும் பொழைச்சுக்குவேன், இந்த எப்படியும் பொழைச்சுக்குவேன் என்கின்ற ஒரு சில விஷயத்துல தான் இவர்களுடைய தடுமாற்றம் இருக்கும். அதாவது படிக்காதவர் ஆழமாக உழும் பொழுது படித்தவர் அகலமாக உழுவார். எப்பொழுதுமே அகலமாக உழுபவன் ஆழ உழுபவனை விட தன்னுடைய எண்ணங்கள் அத்தனையும் சிதறடிச்சு எல்லா விதத்திலும் அவர் ஒரு கவனக்குறைவாக இருந்து வாழ்க்கையில் தோற்று போகிறார் என்பதுதான் உண்மை.
ஆகவே இந்த ஜாதக அமைப்பின் அடிப்படையில் நான்காம் பாவகமும் கல்வியை குறிக்கக்கூடிய நான்காம் அதிபதியும் புதனும் ஒரு நிலையில் சற்று பின்தங்கி 2, 9, 11 என்று சொல்லப்படக்கூடிய செல்வத்தை குறிக்கக்கூடிய பாவகங்களும் சுக்கிரனும் குருவும் வலுத்திருக்கின்ற ஒருவர் கல்வி அறிவில் பின்தங்கி படிக்காமலேயே கோடீஸ்வரர் ஆகக்கூடிய அமைப்பு நிச்சயமாக ஜோதிட ரீதியாகவே உண்டு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.